வணக்கம். PHOENIX MEDIA. KN Nehru அமைச்சர் அவர் துறையில் பார்த்தீங்கன்னா சேலம் மாநகராட்சியில் கடந்த 12 வருஷமாக ஒரே மாநகராட்சியில் குப்பை கொட்டின்னு இருக்கார். அவர் சேலம் மாநகராட்சியில் உதவி செயற்பொறியாளராக பணிபுரிந்து வர்றாரு. அவர் பேர் பழனிசாமி. டவுன் பிளானிங் செக்ஷன்லாம் கையெழுத்து போடுற அதிகாரி. ஒரு அதிகாரி 3 ஆண்டுகளுக்கு மேல் பணியிட மாற்றம் செய்யணும்னு விதி இருக்குது. இதே அமைச்சர் KN Nehru அவர்கள் துறையில் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் பணியிட மாற்றம் செஞ்சுருக்காங்க. ஒரு மாற்றுத்திறனாளி பூந்தமல்லியிலேருந்து பல கிலோமீட்டர் தொலைவில் பணியிட மாற்றம் செஞ்சுருக்காங்க. ஆனால் திரு பழனிசாமி அவர்களை வந்து பணியிட மாற்றம் செய்யாததுக்கு என்ன காரணம்? அவர்கிட்ட பண பலம், அரசியல் பலம் இருக்கிறதுனால நேரு அவர்கள் வந்து தலை வணைஞ்சு போகிறாரா? சட்டம் என்பது அனைவருக்கும் சமம். ஆனால் அவரை பணியிட மாற்றமே செய்யறதில்லை, அங்கேயே தான் இருக்கார். ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல்வாதி போல் ஒரு அரசு ஊழியர் நடத்தை விதிகள் படி அவர் பார்த்திங்கன்னா ஒரு துணி கடையை போயிட்டு திறப்பு விழா பண்ணுறாரு, செல்ஃபோன் கடையை திறப்பு விழா பண்ணுறாரு. அது இல்லாமல் தனியாக ஒரு களஞ்சியம் என்று ஒரு அறக்கட்டளை வெடித்து நடத்தின்னு வர்றாரு. இது போல் பல விழாக்கள்லாம் நடந்து வர்றாரு. ஒரு அரசு ஊழியர் வந்து பல விழாக்கள் தனியார் நிகழ்ச்சியெல்லாம் கலந்து வர்றாரு. அவர் மேலே இது வரையும் எந்த ஒழுங்கு நடவடிக்கையும் எடுக்கவில்லை அமைச்சர் அவர்கள் துறையில். இது வந்து முழு.